பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள் அந்த நம்பிக்கையுடன் 27 நட்சத்திர தொகுப்பில் 7வது நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்க்கின்றோம். இதில் செய்யக்கூடிய செயல்கள்: கட்டிடம் கட்ட ஆரம்பித்தல், தெய்வ பிரதிஷ்டை, உபநயனம், சிகை அலங்காரம். தன்மைகள்: ஆண் தன்மை, வைசியர், நல்ல பார்வை, மேல்நோக்கு பார்வை, நகரும் தன்மை கொண்டது. நட்சத்திர எண்ணிக்கை 4. அதிதி என்ற தேவதையால் ஆளப்படுவது. கட்டிடம் போன்ற வடிவம் உள்ளது. புனர்வசு என்பது மறுபடி என்று பொருள். புனர்வசு புதுப்பிக்கும் தன்மையுடையது. அடிக்கடி இருப்பிடத்தை மாற்றுபவர், தோற்றம் குணத்தை மாற்றுபவர், புனிதத்தன்மை அடைபவரை குறிக்கும். அதிதேவதையான அதிதி தேவதைகளுக்கு தாய் என போற்றப்படுபவர். நகரும் தன்மை கொண்ட புனர்பூசம் நட்சத்திரம் வணிகர்களை குறிக்கிறது. மிருக வடிவம் பூனை. புனர்பூசம் என்பதில் நன்மை சிறந்தது என்று பொருள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் லக்கணம் விடுதலை விரும்பி சுதந்திரமாக இருக்க விரும்புபவர். பிறருக்கு கீழ்ப்படிதல் இவருக்கு பிடிக்காத ஒன்று. அடிக்கடி இருப்பிடத்தை மாற்றுபவர், அடிக்கடி கூட்டாளியினை மாற்றுபவர். தர்ம சிந்தனை உடையவர், அறிவாளி, எளிதில் திருப்தி அடைபவர், பலவீனமான மனம் உடையவர், பல வித்தைகள் கற்றவர், உணர்ச்சி வசப்படும் மனநிலை கொண்டவர், விசுவாசி, வேடிக்கை விளையாட்டுகளை விரும்புவார், வணிகத்தில் கைதேர்ந்தவர். ஆனால் பொருளாதார வெற்றிகள் சுமாராகவே இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஜனனமானவர். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சுய கட்டுப்பாடு உள்ளவர், மகிழ்ச்சி, நுட்பமான அறிவுள்ளவர், சிறிது சோம்பேறி. தன்மைகள்: வணிகர், வேலைக்காரர், கைவினைப் பொருட்கள் தயாரிப்பவர், புகழ் பெற்றவர், உண்மையானவர், பெருந்தன்மையானவர், தூய்மையானவர், வசீகரமானவர், உயர் குலத்தில் பிறந்தவர், பல வகை தானியங்களை தான தர்மம் செய்பவர். இந்த நட்சத்திரம் முழுமையுமே தோஷம் இல்லாத நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. குறியீடு: அம்பும் அது வைக்கப்படும் கூடும், அம்பராத்தூளி எனப்படும் கூடும் இதனுடைய குறியீடு ஆகும். தேவதை: தேவலோக தெய்வங்களின் தாயான அதிதி தேவதையாக போற்றப்படுகிறார். இவர் எல்லையற்றவர், நிகரில்லாதவர். நட்சத்திரம் கேஸ்டர் பொல்லாக்ஸ் என்ற மிதுன இரட்டையர்கள். கேஸ்டர் குத்துச்சண்டை வீரன், நன்மையை அளிப்பவன், குதிரை சவாரியில் தேர்ந்தவன். பலவிதமான பரிசுகளுக்கும் பாராட்டுகளுக்கும் திடீரென ஏற்படும் நஷ்டங்களுக்கும் இவரே பொறுப்பு. பொல்லாக்ஸ் மிகச்சிறந்த குத்துச்சண்டை வீரன், கொடூர குணம் படைத்தவன். வெற்றி, செழிப்பு, விருத்தி அடையும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சுட்டி காட்டுபவை மனோபலமும் எதையும் முடிக்கும் ஆற்றலும் இருந்தால் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கலாம் என்பதே ஆகும். ஆழ்ந்த தத்துவ ஞானிகள், பிறருக்கு உந்து சக்தியாக இருப்பவர்கள்.
மன்னிக்கப்படும் இவர்களும் மன்னிக்கப்படுவார்கள். அம்பு கூட்டுக்கு திரும்பி வருவது போல இவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்து விடுவார்கள். மிக நல்ல நட்சத்திரம், தர்ம சிந்தனையுள்ள நட்சத்திரம். என்ன நேயர்களே, இந்த காணொலி பிடித்திருந்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். உங்கள் அன்பு ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.